நான் உங்கள் Guinness Ravi. இன்று வாய்ப்புண், வயிற்றுப்புண், தொண்டைப்புண், ஒவ்வொரு உணவுகள் எந்த உணவு சாப்பிட்டாலும் வயிற்று எரிச்சல் தாங்க முடியாமல் இருக்குது. ரொம்ப காரமாக சாப்பிட முடியாது. சாதாரண ஒரு காரம், யாருமே காரமே இல்லைன்னா கூட நாம் சாப்பிட்டோம்னா காரம் இருக்குன்னா அதில் வாயில் ரொம்ப புண்ணு வரும். இந்த வாயில் புண்ணு வரக்கு காரணம் உடம்பு சூடு ஜாஸ்தி. அப்போ வாய்ப்புண், தொண்டைப்புண், ஏதாச்சும் எச்சில் முழுங்கினா கூட ரொம்ப சிரமமாக இருக்கும், எரிச்சலோடு இருக்கும். வயிற்றுப்புண், நெஞ்சு எரிச்சல், எந்த உணவு சாப்பிட்டாலும் காரமாக உணருதல், அதனால் வலி வரும், சாப்பிட்றதுக்கு கூட மனசு வராது. ஆகவே இதை குணப்படுத்தக்கூடிய சக்தி மாசிக்காய்க்கு இருக்கிறது. இந்த மாசிக்காயை வாங்கி ஒன்றா ரெண்டாக தட்டி ஒரு மிளகு அளவு சுமை துணுண்டு காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு ஒரு மிளகு அளவு நல்லா சப்பி ஜலத்தை முழுங்கணும். ஒரு 5லேருந்து 10லேருந்து 15 நிமிஷம் வாயிலே வச்சிருந்து அந்த ஜலத்தை முழுங்கிட்டே இருக்கணும். கடைசியில் ஒரு பீஸ் துணுண்டு இருக்குதுன்னா ஒன்றா மென்று முழுங்கிக்கலாம், இல்லாட்டி சப்பி சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு நாளைக்கு 3 வேளை 12 நாட்கள் சாப்பிட்டு வர வேண்டும். அந்த மாதிரி மாசிக்காயை மிளகளவு தட்டி சப்பி ஜலத்தை முழுங்கிட்டு சக்கை சாப்பிடலாம், இல்லாட்டி துப்பிடலாம். அந்த மாதிரி 3 வேளை 12 நாளைக்கு சாப்பிட்டா வாய்ப்புண், தொண்டைப்புண், நெஞ்சு எரிச்சல், எந்த உணவு காரமாக இருந்தாலும் சாப்பிட முடியாத சூழ்நிலை உங்களுக்கு குணமாகும். அதே நேரத்தில் இதற்கு இன்னும் துரிதமாக இந்த வாய்ப்புண், தொண்டைப்புண், நெஞ்சு எரிச்சல் உடனடியாக குணமாகறதுக்கு மேலும் கசகசா, வீட்டுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், சில பேர்த்து வீட்டில எல்லாம் கசகசா அல்வா பண்ணுவாங்க. அந்த கசகசா சாதாரணமாக அதை 1/4 ஸ்பூன் அளவு காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு ஒரு 1/4 ஸ்பூன் கசகசாவோ இல்லை அரை ஸ்பூன் கசகசாவோ நல்லா மென்று மாவு பதம் பண்ணிக்கணும். வாயிலேயே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வாயிலே வச்சிருந்து அதுக்கப்புறம் முழுங்கணும். 10 நிமிஷத்துக்கு தண்ணி குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி கசகசாவை அரை ஸ்பூனோ 1/4 ஸ்பூனோ நல்லா மென்று மாவு பதம் பண்ணி 10லேருந்து 15 நிமிஷம் கழித்து முழுங்கணும். காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு 12 நாட்கள் மாசிக்காய் கூட கசகசாவும் சாப்பிட்டால் வாய்ப்புண், தொண்டைப்புண், நெஞ்சு எரிச்சல், உணவு குழாயில் எந்த புண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு புண் ஆறும், வலி வராது, எரிச்சல் வராது. இதற்கு இன்னும் ஒரு சப்போர்ட்டாக இன்னும் விரைவில் குணமாக வேண்டும் என்று நினைத்தால் நேந்திரம்பழம் இல்லாட்டி செவ்வாழை, இந்த ரெண்டில் ஏதோ ஒரு பழம் காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு 3 வேளையும் ஃபஸ்ட்டு மாசிக்காய் இத்தினோண்டு மிளகளவு சப்பி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் கசகசா அரை ஸ்பூனோ கால் ஸ்பூனோ நல்லா மென்று 10 நிமிஷம் வாயில் வச்சிருந்து அதுக்கப்புறம் முழுங்குங்க. மூணாவதாக இந்த பழங்கள் நேந்திரம் பழமோ செவ்வாழையோ ஏதோ ஒரு பழம் சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்டால் அந்த வாய்ப்புண், தொண்டைப்புண், நெஞ்சு எரிச்சல், வயிற்றில் இருக்கிற புண்கள் உங்களுக்கு முற்றிலும் குணமாகும். தொடர்ந்து 12 நாட்கள் நீங்கள் இந்த மாசிக்காயுமோ கசகசாவுமோ நேந்திரம்பழம் செவ்வாழை நாம் கூறியபடி சாப்பாட்டுக்கு முன்பு சாப்பிட்டு வந்தால் உங்களுக்கு எப்பேற்பட்ட புண்கள், வாய்ப்புண்ணோ தொண்டை புண்ணோ நெஞ்சு ஏற்படுற எரிச்சல், வயிற்று புண், குடல் புண் அத்தனையும் உங்களுக்கு குணமாகும். ஆகவே நாம் கின்னஸ் ரவிங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்கிறோம். உங்களுக்கு தெரியும். உங்களுடைய பேர் ஆதரவு இல்லை நமது புதுசு புதுசாக அதிகமாக சப்ஸ்கிரிப்ஷன் செய்கிறீர்கள். மிகுந்த மகிழ்ச்சி. எந்த நோய் நொடிகள் இல்லாமல் நீண்ட நாட்கள் நிறைந்த நிம்மதியோடு நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் வணங்குகின்றோம். நான் உங்கள் Guinness Ravi.